வணக்கம் உறவுகளே, இது வந்து கதிரண்ணா, போராளி கதிரண்ணா தரும் பார்ட் 2.
ஆனால் அந்த இறுதி நிமிடங்களையும் அந்த இறுதி தருணத்திலேயும் போராடியவர்களை இவர்கள் கொச்சப்படுத்துகின்றார்கள். இப்படியானவர்கள் என்பதை நாங்கள் களைந்தெறிய வேண்டும், மக்கள் முன் சுட்டிக்காட்ட வேண்டும். இவர்களுக்கு எந்த அடையும் நாங்கள் விடுதலை புலிகள் ஒரு நீண்ட நெடுங்காலம் பெரும் இதோடு செயல்பட்ட நாங்கள் அணிகளோடு யார் யார் போராளி, எங்கே எங்கே இருந்தார்கள் எல்லாமே எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஒருவரிடம் இருந்து போட்டால் என்று முளைத்த காளானும் நாங்கள் கிடையாது. இவர்கள் போராளியே கிடையாது என்பதைத்தான் நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம். எங்களினுடைய தலைமை செயலகத்தின் ஊடாக எல்லாருடைய குறிப்பிட்டவர்களினுடைய விவரங்கள் தான் தொலைய பெற்றிருக்கே தவிர மிச்சவர்களினுடைய படங்களாக இருந்தாலும் சரி, அவருடைய தகட்டு இலக்கங்களாக இருந்தாலும் சரி, அவருடைய பாசறைகள். இப்ப நாங்கள் ஒரு பாசறைக்குள் முக்கியமாக இருந்தபடியால், ஒரு பாசறையை ஒரு நடத்துனராக நாங்கள் செயல்பட்டபடியால், பல பாசறைகளை நாங்கள் கலந்து கொண்டபடியால், எங்களுக்கு தந்த வேலை திட்டங்கள் சொல்லுவதால் நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம். இவர்கள் எங்களுடைய வன்னி பெல்ல பரப்பிலோ எங்களுடைய யாழ் மாவட்டத்திலோ எந்த பாசறை எங்களுடைய தங்கள் இராணுவ பயிற்சியை கற்றவர்கள் கிடையாது. அதை நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம். இவர்கள் சிஐடி வேறொரு பிரச்சனை மூலம் கைது செய்யப்பட்டு சிஐடி மூலம் போராளிகளினுடைய துப்புக்களை துலக்கி அவர்களோடு தங்களை சேர்த்து பயணித்துக் கொண்டு போறவர்களும் தான் இவர்கள். அந்த தரவுகளை தீட்டி தங்களை இன்று ஒரு வாழ்வாதாரத்துக்காக இவர்கள் தங்களை முன்னிறுத்துகிறார். ஏன்னா இங்கே உழைக்க முடியாது, முன்னுக்கு வர முடியாது, கஷ்டப்பட முடியாது. இருந்த இடத்தில் பணக்காரனாக வர வேண்டும் என்றால் ஒன்று இருக்கிறது, ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும். நான் விடுதலை புலி என்று சொல்ல வேண்டும், நான் போராளி என்று சொல்ல வேண்டும், உண்மையாக போராடிய போராளிகளை அவமானப்படுத்த வேண்டும். இதுதான் இவர்களுடைய செயல்பாடு. அப்ப நாங்கள் உண்மையை உண்மைப்படி சொல்வது போல் நாங்கள் இப்படி இறுதி வரை களமுனை நின்றவர்களை எவருமே விமர்சிக்க முடியாது. அது ஒரு வலியான விடயம். அது ஒரு அந்த ஒரு வாழ்வியல், அது ஒரு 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 தமிழர்களினுடைய வரலாற்றில் அங்கே நின்ற களமுனையில் நின்ற ஆண் பெண் போராளிகள் மக்கள் எல்லோரும் வந்து தங்களுடைய உயிரை துச்சமென நினைத்து நின்றவர்கள், எத்தனையோ துன்பங்களை தாங்கியவர்கள். அந்த கள சூழலுக்கு ஏற்ற போல அவர்களை தங்களை மாற்றிக் கொண்டார்களே தவிர இவர்களைப் போல இன்று இப்படி விடுதலை புலிகளை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற அயோக்கியர்கள் போல் அவர்கள் வாழவில்லை. அந்த களமுனையின் நிமிடம் நான் சொல்லுகின்றதை வடிவா புரிந்து கொள்ளுங்கள். அந்த தருணம் என்பதைத்தான் நாங்கள் உறுதியாக சொல்ல முடியும்.
ஓகே உறவுகளே, இதான் போராளி கதிர் அண்ணா வந்து எனக்கு தந்த இன்டர்வியூ. இதிலே வந்து உங்களுக்கு வடிவாக விளங்கி இருக்கும் அரவிந்தன் போராளியா கோமாளியான்ற விடயம் வந்து இதோட வந்து உங்களுக்கு தெளிவு பெற்றிருப்பீங்களான்னு நம்புகிறேன்.
அத்துடன் வந்து முக்கியமாக வந்து 2009க்கு முதல் வந்து குடும்பம் குட்டி என்று வாழ்ந்த மனிதர்கள் வந்து 2009க்கு பின் வந்து தாங்கள் வந்து போராளி என்று சொல்லிக்கொண்டு அடிச்சு விட்டு கொண்டு இருக்கணும். அது வந்து அவன் தலைமைப்பட்ட பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது போராளியா இது கோமாளியா என்று உங்களுக்கு அதிலேயே வடிவாக தெரியும். விடுதலை புலிகளுக்கு வந்து ஒரு ஒழுக்கம் இருக்குது. இவர்கள் வந்து ஒழுக்கமற்ற இதிலே பிறப்பிலே வந்து ஒழுக்கமற்ற நபர்களான் இவர்கள். இவர்கள் வந்து மிகவும் எங்களோட போராளிகள் என்று சொல்லி உண்மையான போராளி என்ற இதே வந்து இவர்கள் களவு செய்து களவெடுத்து கொண்டு தங்களை வந்து போராளிகளை அடையாளப்படுத்துகிறார்கள் என்றால் இவர்கள் எப்படிப்பட்ட இனத்தின் துரோகிகளாக இருக்க முடியும் என்று கொஞ்சம் சிந்தியுங்கள். அதுலேயும் வந்து செல்வம் அடைக்கலநாதன் வந்து ஆஃபீஸை திறந்து வைக்க இவர் வந்து அதுக்குள்ள வந்து பல நிதி சம்பாதிக்க நல்ல கூத்து தான் நடக்குது. முதல்ல வந்து செல்வம் அடைக்கலநாதன் யாருன்றதை வந்து ஆராயுங்கள். விடுதலை புலிகளுக்கு எதிராக வந்து காட்டி கொடுப்பு வேலைகளை செய்து இந்தியா இலங்கையோட சேர்ந்து இந்தியா இலங்கைக்கு பின்னால போய் ஒட்டி காந்தமாய் ஒட்டி கொண்டு நின்று காட்டி கொடுப்புகளை செய்தவர் தான் செல்வம் அடைக்கலநாதன். டெலோ அமைப்பு அந்த அந்த இது ஒட்டுக்குள் புளொட் டெலோ வவுனியாவில் இருக்கிற EPDP இந்த மூணு தான் இருக்குது. அந்த இதில் வந்து இவர் எப்படிப்பட்ட நபர்ன்றதை வந்து இதில் விளக்குது. அதுலேயும் வந்து வவுனியாவில் தான் உமாமேஸ்வரன் துயிலும் இல்லத்தையும் வந்து திறந்து வச்சிருக்கிறான். இப்போ வந்து போராளிகள் போராட்ட தியாகத்தை கொச்சப்படுத்தி கொண்டு காட்டி கொடுத்தவர்கள இதுதான் இப்போ வந்து முன்னிலைப்படுத்தப்படுது. இப்போ காட்டி கொடுத்தவர்களும் காட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறவர்களும் தான் இப்போ வந்து எல்லா பக்கத்தாலையும் வந்து சப்போர்ட் பண்றார்கள், வெளிப்படையாக நிற்கிறார்கள். உண்மையான போராளிகள் வந்து உண்மையான களமான போராளிகள் வந்து அமைதியாக இருக்கிறார்கள். இந்த வறுமையால வந்து வாடுறார்கள். இப்படிப்பட்ட இந்த இனம் வந்து உண்மையான போராளிகளை மதிக்காமல் கைவிட்டு இருக்கிறது தான். போலியல் போராளிகள்னு சொல்லிக்கொண்டு தெரிகிற போலியல் வந்து நல்லா உழைக்கணும், எங்களை வச்சு தமிழ் தேசியம் இதென்று சொல்லிக்கொண்டு பிழைக்கிறார்கள், கட்சி நடத்துகிறார்கள், வந்து நல்லா வாழினம். ஆனால் உண்மையான எங்களுக்கான உண்மையா போராடின போராளிகளை வந்து இந்த இனம் வந்து கைவிட்டு இருக்கிறது தான் உண்மையான விடயம். அது வந்து இப்படிப்பட்ட போலியல் வந்து ஒன்னம் வந்து மக்கள் மத்தியில குழப்பிக்கொண்டு ஒன்னம் வந்து உண்மையான போராளிகளுக்கு மக்களுக்கான இடைவெளியைத்தான் இந்த விடயங்கள் கூட்டிக் கொண்டு போகுது. இவர்கள் வந்து உண்மையான போராளிகளை கொச்சப்படுத்துகிற விடயம் வந்து ஒருபோதும் வந்து ஏற்க முடியாது. இறுதி வரை போராடின போராளிகள் வந்து அவர்களை வந்து கிரெடிட் பண்ண வந்து ஒருத்தருக்கு வந்து அருகதை இல்லை. மே 17 வரையும் உண்மையா களத்திலிருந்து போராடினவர்கள் உண்மையான போராளிகளை வந்து அவர்கள் வந்து எங்களுக்கான செய்த தியாகம் வந்து அளப்பெரியது. அதுலேயும் வந்து மே 17 வரையும் இருக்கிற போராளிகள் வந்து சிதையாமல் வந்து வழியால வரையிலாது. சிதையாமல் என்றால் உடம்பு ஃபுல்லாக காயங்கள் இல்லாமல் வந்து பார்க்கக்கூடிய அந்த காயங்கள் வந்து பார்க்கக்கூடிய காயங்கள் இல்லாமல் வந்து வெளியால வர்றதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. அதுதான் நாங்கள் பல தடவை உறுதியாக சொல்லியிருந்தோம். இவரெல்லாம் சொல்லுவார் தனக்கு வந்து கண்ணில் வந்து போல்ஸ், கண் போல்ஸ், இங்கே உடம்பு ஃபுல்லாக போல்ஸ், முகத்தில் போல்ஸ், கால் வந்து அண்டனா, இங்கே எல்லா உடம்பு ஃபுல்லாக போல்ஸ் வந்து அடிச்சு விடுவார். திருப்பி திருப்பி அவற்ற காணொலியில் வந்து அடிச்சு விடுவார். ஆனால் அவற்றை உடம்புல வந்து உண்மையான செயல்பட்டதுக்கோ உண்மையான மைன்ஸ் போல்ஸ் வந்து இவருக்கு வந்து களமுனை அறிவே இல்லை. இது செல் வந்து விழுந்து இதன்றது பறக்கிறது வந்து பீஸ் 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 தான் உடம்புல போய் இதன் செல் வந்து இவர் வந்து செல் அடிச்சு தனக்கு போல்ஸ் இருக்குன்னு சொல்றார். செல் வந்து விழுந்து பீஸ் தான் வரும். போல்ஸ் எங்க வரும் என்றால் மைன்ஸ்ல இருந்து வர்றதான் போல்ஸ். அந்த களமுன அறிவு கூட வந்து இவருக்கு இல்லை. ஆக்கள் வந்து இவர் வந்து ஜெயிலில் இருந்து ஆக்கள் உண்மையான போராளிகள் சொன்ன இது விடயங்களை வந்து பொறுக்கி பொறுக்கி அத்துடன் வந்து ஒன்னம் வேடிக்கையான விடயம் வந்து இவர் எங்கட காணொலியை வந்து பார்க்கிறார். எங்களோட காணொலியை பார்த்து எந்த அநேகமான காணொலிகளுக்கு வந்து இவர் லைக்ஸ் போடுறார். டிக்டாக்லையும் வந்து கன இதுகளுக்கு வந்து இவர் லைக்ஸ் போட்டிருக்கிறார் கன வீடியோக்கு. அதோட வந்து என்னோட தொடர்பு கொள்வார். தொடர்பு கொண்டு இவர்கிட்ட வந்து நாங்கள் களமுனையை பற்றி கேட்டாலோ இவர் எங்க பயிற்சி எடுத்தார், எந்த தகட்டு இலக்கம் என்றால் இவர்கிட்ட பதில் இல்லை. ஆனால் இவர் வந்து எங்கட வீடியோக்களை பார்த்து கொண்டு அந்த வீடியோ செய்யறன்றதை வந்து இவரே இவற்றை வாயால் உறுதிப்படுத்தினார். எப்ப நேசக்கரம் மீடியாவோட வந்து இவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். நந்திக்கடலை காட்டுற வீடியோ வந்து இவர் போட்டிருந்தார். அப்போ வந்து இவரை நேரடியாகவே நான் கேட்டேன். நான் நினைக்கிறேன் டிக்டாக்ல ஓப்பனாகவே நான் கேட்டிருக்கணும். அதை வந்து இவர்கிட்ட வந்து இவர் வந்து இது ரூம் நடத்தினார் டிக்டாக்ல ஆரம்பத்தில் ஒரு வருஷத்துக்கு முதல். அப்போவே நான் இவர்கிட்ட கேட்டிருக்கணும். அதே மாதிரி வந்து அதுக்கு முதல் வந்து இவர் என்னோட கதைக்கும் போதும் இவர்கிட்ட நான் கேட்ட கேள்வி இது வந்து எங்கட காணொலியை பார்த்தா நீங்க செய்திருக்கீங்க. போராளி என்ன வந்து 2 வருஷம் முதல் சொன்ன விடியம் நந்திக்கடல் இதுகளை வந்து அந்த களமுனியை வந்து நான் ஒருக்கா வந்து போட்டு காட்டு எடுத்து வந்து எனக்கு காட்டுறேன்னு சொன்ன விடயத்தை வந்து அதை வந்து ஓப்பனாகவே வந்து நாங்கள் போட்ட காணொலியில இருக்கிற விடயத்தை வந்து இவர் வந்து செய்து காட்டி நேசக்கரம் மீடியாவோட சேர்ந்து செய்து காட்டியிருந்தார். ஏன்னா இவருக்கு களமுனி என்றால் என்னென்னு தெரியாது. அவர் செய்த காட்டின இடங்களும் வந்து புலியான இடங்கள். அந்த நந்திக்கடலில் காட்டினார். ஆனால் அது களமுனை இடங்கள் இல்லை. ஆனால் இவர் வந்து தான் அதில் நின்று நின்று அடிச்சு விட்டிருந்தார். இவருக்கும் களமுனைக்கும் சம்பந்தமே இல்லை. இவருக்கும் போராட்டத்துக்குமே சம்பந்தம் இல்லாத நபர் தான் இவர். ஆனால் இவர் தன்னை வந்து இதன்றதுக்காண்டி போராளியா நிரூபிக்க வேண்டிய இதுக்கு வந்து இப்படியான விடயங்களை வந்து அடிச்சு விட்டிருந்தார். இப்படித்தான் கதை சொல்லி கொண்டு இவரை வந்து கதை சொல்ல விட்டால் ஒலிம்பிக்ல வந்து அடுத்த கோல்டு மெடல் வந்து இவருக்கு கிடைக்க சந்தர்ப்பம் இருக்கு. ஏன்னா கதை சொல்லி போட்டி ஒலிம்பிக்ல வச்சார்கள் என்றால் இப்படிப்பட்ட நபர்களுக்கும் இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சி நபர்களுக்கும் வந்து நிச்சயம் வந்து கோல்டு மெடல் சில்வர் அப்படி என்று கிடைக்கிறதுக்கு பதக்கங்கள் கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. இப்படிப்பட்ட கதை சொல்லிகள் தான் இவர்கள் என்றதை வந்து நான் உங்களுக்கு வந்து உறுதியாக சொல்ல முடியும். ஒன்றும் உறுதியாக சொல்ல முடியும். இவர் வந்து ரத்தின மாஸ்டரோட நிற்க இல்லை. அந்த அதில் நின்ற அனைவரையும் வந்து எங்களுக்கு தெரியும். அவற்றை டீட்டெயில்ஸ் வந்து எங்கள்கிட்ட இருக்குது. அது வந்து ஐநாவிலையும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இவர் வந்து மே 17 வந்து இவர் போராட்டத்திலே நிற்கல. இவர் வந்து 2010ஆம் ஆண்டு சிஏடியால வந்து போராளிகளை வந்து வேவு பார்க்கறதுக்காண்டி உள்ளுக்குள்ள இறக்கப்பட்ட நபர் தான் இவர் ஒழிய இவருக்கும் போராட்டத்துக்கும் துளி துளி கூட சம்பந்தம் இல்லை. அதையும் பார்க்க சாந்தனன் என்ற இதுல வந்து இவர்கள் வந்து இந்த வீர வணக்கம் செலுத்தும் போதே வந்து இவர்கள் யார் என்று எந்த நிகழ்ச்சி நிரலுக்குள்ள வந்து இவர்கள் இயங்குகிறார்கள் என்றபடியும் வந்து தெளிவாக உங்களுக்கு பட்டிருக்கும்.
இதுல வந்து இந்த போலி துவார விடயத்திலே வந்து கவனமா பாருங்கள். எப்படி ஒரு பக்கம் பழ நெடுமாறன் காசி ஆனந்தன், மற்ற பக்கம் சீமான் அன்று, அடுத்த வந்து ஊடகங்களா வந்து ஒரு பக்கம் இன்பத்தமிழ் வானொலி, இங்கே பக்கம் நேசக்கரம், அடுத்தது வந்து ஐபிசி, சிஎம்ஆர், டிவிஐ, இப்போ வந்து இங்கே வந்து இன்பராசா, இங்கே வந்து அரவிந்தன், இப்படி வந்து ஒரு பக்கம் கார்த்திக் மனோகரன், மற்ற பக்கம் வந்து போலி துவாரா, இப்படி வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதராளியை வந்து இந்திய உளவுத்துறை வந்து எப்படி இந்த கட்டுமானங்களை வந்து இப்படி இந்த நாடகத்தை வந்து அமைச்சிருக்கண்டு வந்து சும்மாவே வந்து இலவிலே வந்து உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனக்கு வந்து அது புரியுது. இவர்கள் செய்கிற இந்த நாடகத்தில் வந்து எப்படி கொனெக்ஷன் இருக்கண்டு, படிப்படியாக இருக்கண்டு. இந்த சேரமான் டீம் இங்கால வந்து இந்த இன்பத்தமிழ் டீம் சேரமான் டீமும் இங்கால வந்து இந்த டீமும் இவர்களோட டீமும் வந்து எப்படி இயங்குதுன்றது வந்து சாதாரணமாக விளங்கக்கூடியதாக இருக்குது. இவர்கள் இப்படிப்பட்ட போலிகள், இவர்களை வச்சு தான் நீ நாடகம் நடத்தப்பட போகுது.